வர்த்தகம் என்றாலே உலக நாடுகள் அனைவரும் நண்பர்களே. இதில் சுயநலம் இல்லாத பொதுநலங்களில் மட்டுமே இந்தியாவின் கரம் உள்ளதால் இந்தியாவிற்கு வர்த்தக பிரச்சனை மிகப்பெரிய தாக்கமாக அமைகிறது. கடினமான உழைப்பு, நிலையற்ற முதலீடு உள்ளடக்கியதுதான் வர்த்தகம். ஒவ்வொரு நாட்டில் உள்ள மக்களின் நலனை சார்ந்த முடிவுகளை தான் தலைமை பதவி ஏற்பவர்கள் சுயநலமாக எடுப்பார்கள். அதில் அமெரிக்காவின் தொலைநோக்கு இரட்டை வேஷம் வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. இது இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய சவாலான ஒன்றுதான். சிக்கலான சவாலை மிகப்பெரிய தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் கடினமான முடிவுகளும் சிக்கலை எதிர்கொள்வதிலும் சர்வசாதாரணம். ஆனால் சாமானிய மக்கள் ஒரு மோசமான சூழ்நிலையை வெவ்வேறு கோணங்களில் பகுப்பாய்வு செய்ய முடியாமல் அச்சப்படுகின்றனர். அதற்கு நம்முடைய நாட்டு மக்களின் நலனை பாதுகாப்பதில் உலக நாடுகளின் மத்தியில் தவறவிட்டால் மறுபடியும் மீட்டெடுக்க பல வருடங்கள் ஆகலாம். உலகளாவிய வர்த்தகத்தில் இந்தியாவின் முனைப்பை காட்டும் பொழுது உலக நாடுகளின் மத்தியில் மனித வளத்தின் தனித்துவம் ஒருங்கிணைந்து எப்பேற்பட்ட சவாலையும் எதிர்கொள்ளும்.